மரகதம், என்னங்க இப்பதான் அந்த தம்பியை நீங்க நினைச்ச மாதிரியே வத்தலக்குண்டு அனுப்பி வச்சிட்டீங்களே, இப்போதாவது உங்க மனசுல என்ன இருக்குன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா? உடனே முத்தையா, சொல்றேன் மரகதம், உன் பொண்ணுக்கிட்ட நேரடியா போய் இந்த பையன் வேணா, நம்ம ஜாதியில வேற ஒரு நல்ல பையனா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னா உன் பொண்ணு அதை ஏத்துப்பான்னு நினைக்கிறியா? அதற்கு மரகதம், நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லுங்களேன். அதற்கு முத்தையா மரகதமிடம், நம்ம ரங்கன் இருக்கான்ல, அவனை நம்ம ரதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன். அதற்கு மரகதம் உடனே, என்னங்க என்ன சொல்றீங்க? ரங்கனோட வயசு என்ன, நம்ம ரதியோட வயசு என்ன? ரங்கன் பொண்ணுங்க விஷயத்துல ரொம்ப மோசமான ஆளு. 24 மணி நேரமும் தண்ணீரிலேயே மூழ்கி கிடப்பான். அவனை போய் நம்ம ரதிக்கு எப்படிங்க? அதற்கு முத்தையா, நீ சொல்லுறது எல்லாம் சரிதான் மரகதம், ஆனா உன் பொண்ணு அப்படி நடந்துக்கலையே. நம்ம ஜாதியில யாரோ ஒரு பையனை காதலிக்கிறேன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு அனாதை, அவ என்ன ஜாதி என்ன குலமுனே தெரியாது, அவனை போய் காதலிக்கிறேன்னு வந்து நிக்கிறா. அதற்கு மரகதம், நீங்க சொல்றது எல்லாம் சரிதாங்க, ஆனா நமக்கு கல்யாணம் பண்ணி 10 வருஷமா குழந்தை இல்லைன்னு மண் சோறு சாப்பிட்டு பிறந்த பொண்ணுங்க அவ. அப்படி இருக்கும்போது நம்ம பொண்ணோட வாழ்க்கைய கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? உடனே முத்தையா, இப்ப நீ யோசிச்சு என்ன பண்ண? அதற்கேற்றாற் போல உன் பொண்ணை நீ வளர்த்துருக்கணும் இல்லையா? உடனே மரகதம், தப்புதாங்க, நான் ரதிய கவனிக்காம விட்டது எல்லாம் தப்புதான். ஆனா அவளை ரங்கனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவ வாழ்க்கைய வீணாக்கிடாதீங்க. நான் ரதிக்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன். அதற்கு முத்தையா, மரகதம், எப்ப ஒரு பையன் நம்ம வீட்டு வாசப்படி ஏறி உங்க பொண்ணை காதலிக்கிறேன், உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டானோ அதுக்கப்புறம் இதை ஆறப்போட முடியாது மரகதம். நம்ம ஜாதிக்கார பயலுகளுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும், என்ன நினைப்பாங்க? என் மானம் மரியாதை எல்லாம் காத்துல பறக்கும். யாரோ ஒரு அனாதை கழுதைக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா? அப்போ ரங்கனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும் ஜாதிக்காரங்க ஒன்றும் நினைக்க மாட்டாங்களா? மரகதம், வாய மூடு, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். ரவி வத்தலக்குண்டு போய் சேர்ந்த கொஞ்ச நேரத்திலேயே வத்தலக்குண்டுல நமக்கு எந்த ஒரு தோப்பும் கிடையாது, வத்தலக்குண்டுக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாதுங்கிறத முழுசா தெரிஞ்சுப்பான். அதுக்கப்புறம் கண்டிப்பா ரவி ரதியை தேடி தான் இங்க வருவான். அதற்கு முன்னாடி ரதிக்கும் ரங்கனுக்கும் நாம கல்யாணத்தை முடிச்சே ஆகணும். உடனே மரகதம், என்னங்க இது நம்ம பொண்ணு வாழ்க்கை, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்துடாதீங்க. அதற்கு முத்தையா, எனக்கு என் பொண்ணை விட என் ஜாதி தான் முக்கியம்.
பேருந்தில் ஜானகியின் பாட்டை ரசித்து கொண்டே வத்தலகுண்டுக்கு சென்று கொண்டிருந்த ரவியிடம் நடத்துனர், சார் எங்கே போகணும்? அதற்கு ரவி, வத்தலகுண்டு போகணும். வத்தலகுண்டுக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க சார். ரவி நடத்துனரிடம், எவ்வளவு சார்? 35 ரூபா சார். சில்லறை இல்லை, இறங்கும்போது தரேனே. நடத்துனர் ரவியிடம், சார் பார்க்கறதுக்கு ரொம்ப டிப்டாப்பாக இருக்கிறீங்க, வத்தலகுண்டில் என்ன வேலையாக போகிறீங்க? அதற்கு ரவி, ஒரு தோப்பு ஒன்று விற்க வேண்டியிருக்கு, அதை பார்த்து முடித்து விட்டு வரலாம் தான் போயிட்டுருக்கேன். உடனே நடத்துனர், வத்தலகுண்டில் தோப்பா, என்ன சொல்கிறீங்க? உடனே ரவி, ஏன் இப்படி துருவி துருவி கேள்வி கேட்குறீங்க? அதற்கு நடத்துனர், இல்லை சார், போன வாரம்தான் என் ஃப்ரெண்டு வத்தலக்குண்டில் இருக்கிற ஒரு தோப்பை அவன் பேருக்கு கிரயம் பண்ணுனா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வத்தலக்குண்டில் அந்த ஒரு தோப்பு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் வேற தோப்பு விற்கிறதுக்காக வந்திருக்கேன்னு சொன்னீங்களா, அதனால தான் கேட்டேன். உடனே ரவி எந்த ஒரு பதிலும் சொல்லாமல், என்ன கண்டக்டர் இப்படி சொல்றாரு, தோப்பு இல்லையா, ஏதோ தப்பா படுதே என்று ரவி மனதுக்குள்ளேயே சொல்லிக் கொண்டிருந்தான். ஒருவேளை நம்மளை அந்த ஊர்ல இருந்து அனுப்பணும்னு சொல்லி தான் ரதியோட அப்பா இந்த ஏற்பாடை பண்ணியிருப்பாரோ, ஒன்றும் புரியலையே. சரி, எதுவா இருந்தாலும் வத்தலகுண்டு போனா விவரம் தெரியும். ரவி நடத்துனரிடம், சார் இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு? உடனே நடத்துனர், ஒரு 4 மணி நேரத்தில் போயிடலாம் சார். ஒருவேளை நம்மளை அந்த ஊரில் அனுப்புறதுக்காக தான் ரதியோட அப்பா இந்த வேலையை பார்த்திருப்பாரா, நமக்கு ஒன்றும் புரியலை. ரதி சந்தேகப்பட்ட மாதிரியே ஏதோ தப்பா இருக்கு இங்க. நடத்துனர் ரவியிடம், சார் வத்தலகுண்டு வந்துருச்சு, நீங்க இறங்கிக்கிறலாம். ரவி நடத்துனரிடம், திரும்பவும் வத்தலகுண்டுக்கு எத்தனை மணிக்கு சார் பஸ் இருக்கு? பஸ்ஸெலாம் ஒன்றும் இல்லை சார், அடுத்த திங்கக்கிழமை தான் அடுத்த பஸ்ஸு. சரி சார், வரேன் சார். அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஒருவரை அழைத்து, ஐயா இந்த விலாசம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? தம்பி எனக்கு எதுவும் தெரியாது, நான் ஊருக்கு புதுசு. நீங்கள் நேராக போய் வலது கை பக்கம் திரும்பினீங்கன்னா அங்கே ஒரு டீ கடை இருக்கும், அங்கே கேளுங்க தம்பி. நன்றி ஐயா. வழியில் இயற்கையையும் மடியில் பயத்தையும் சுமந்தபடியே ரவி டீ கடைக்கு சென்றான். அங்கே டீ கடைக்காரர், வாங்க சார், டீ சாப்பிட்றீங்களா? ஒரு டீன. அண்ணன், இந்த விலாசம் எங்கே இருக்குன்னு சொல்ல முடியுமா? அதற்கு டீ கடைக்காரர் ரவியிடம், சார் வத்தலகுண்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு தோப்பு தான் இருக்கு, அதுவும் இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கிரயம் பண்ணாங்க.
ரவி டீ கடைக்காரரிடம் மீண்டும், ஐயா கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்களேன். இங்கே ஒரு தோப்பு இருக்கு, அது நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கு சொந்தமான தோப்பு. அதை வித்துத்தர சொல்லி தான் அவங்க அப்பா என்ன இந்த ஊருக்கு அமுச்சு வச்சாரு. உடனே டீ கடைக்காரர் அங்கு வந்த மற்றொருவரிடம், சுரேஷு, இந்த தோப்பு இந்த ஊரில் தான் இருக்கா? கொஞ்சம் பார்த்து சொல்லு. இந்த தோப்பு இந்த ஊரில் இல்லையே, நம்ம ஊரில் இருக்கிறது ஒரே ஒரு தோப்பு தானே. அந்த தோப்பை தான் போன வாரம் வெளியூர்காரங்க வந்து அவங்க பேரில் கிரயம் பண்ணிட்டு போனாங்களே. உடனே டீ கடைக்காரர் ரவியிடம், தம்பி, நான் இந்த ஊரில் 40 வருஷமாக இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு வேற எந்த தோப்பும் இந்த ஊரில் இல்லைப்பா. தம்பி, எனக்கு என்னமோ நீங்கள் விலாசம் மாறி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இல்லையா, இந்த அட்ரஸ்ன்னு தான் என்னை அனுப்பி வைத்தார்கள். ஓ அப்படியா தம்பி, அப்போ என்னன்னு எனக்கு தெரியலையேப்பா. ரவியின் பயம் இன்னும் அதிகமானது. ரவி டீ கடைக்காரரிடம், ஐயா, அடுத்த பஸ்ஸு எத்தனை மணிக்கு? தம்பி, இந்த ஊருக்கு வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் பஸ்ஸு, அதுவும் அடுத்த திங்கக்கிழமை தான். அதற்கு ரவி, இல்லை, நான் இப்போவே அவசரமாக எங்கள் ஊருக்கு போகணுமே, வேற எந்த ஒரு வழியுமே கிடையாதா? உடனே டீ கடைக்காரர், ஒரே ஒரு வழிதான்ப்பா இருக்கு. நீங்கள் மாட்டு வண்டி மூலமாக உங்கள் ஊருக்கு வேணா போகலாம். ஆனால் அப்படி மாட்டு வண்டி எடுத்த போனாலுமே 2-3 நாள் எடுக்கும். ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல், மூக்கையன் இப்போ ஊரில் இல்லை, அவங்க மாமியார் இறந்துட்டாங்கன்னு அவங்க ஊருக்கு போயிருக்கான். அவன் வர்றதுக்கு இன்னும் 2-3 நாள் ஆகுமே. பயத்தில் ரவி டீ கடைக்காரரிடம், ஐயா, இதை விட்டா வேற எந்த ஒரு வழியுமே இல்லையா? இல்லை தம்பி, நீங்கள் பார்க்குறதுக்கு வேற வெளியூர்காரர் மாதிரி இருக்கீங்க. இப்போ எங்கே தங்குவீங்க? வேணும்னா எங்கள் வீட்டில் தங்கிக்கோங்க. மூக்கையன் வந்த பின்பு நீங்கள் உங்கள் ஊருக்கு கிளம்புங்களே. அதற்கு ரவி உடனே, இல்லையா, எனக்கு ரொம்ப அவசரம், நான் இப்போவே உடனே எங்கள் ஊருக்கு போயாகணும். எப்படி தம்பி போவீங்க? பஸ்ஸும் இல்லை, மூக்கையனும் வேற அவன் ஊருக்கு போயிட்டான். அதற்கு ரவி, இல்லையா, நான் நடந்தே எங்கள் ஊருக்கு போகிறேன். தம்பி, நீங்கள் இந்த ஊரை பற்றி தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. இங்கே வனவிலங்குகள் நடமாட்டம் ரொம்பவே அதிகம் தம்பி. அதுவும் இரவு நேரங்களில் சொல்லவே வேண்டாம். ஏதாவது தப்பாக ஆயிரும் தம்பி. நீங்கள் ஒரு 2-3 நாள் இருந்து மூக்கையன் வந்த பின்பு கிளம்புங்க. உடனே ரவி, சரிங்க ஐயா, வாங்க தம்பி, எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கோங்க. ரதியின் தந்தை முத்தையா ரதியை எதுவும் செய்துவிடக்கூடாது என்ற பயத்திலேயே மூக்கையாவின் வருகையை எண்ணி ரவி காத்து கொண்டிருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Story Time 6 Tamil சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது போன்ற தொடர்கதைகள் உங்களுக்கு வேணுமா? கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.